ஓ நமோ விஸ்வரூபாய விஸ்யசித்யந்தகேதவே விக்னேஸ்வராய விசாவாய கோவிந்தாய நமோ நமக. நமோ விஞ்ஞான ரூபாய பரமானந்த ரூபினே கிருஷ்ணாய கோபிநாதாய கோவிந்தாய நமோ நமக. காலபுருஷனுக்கு ஏழாவது ராசி துலாம் ராசி. இந்த ராசிநாதன் சுக்கிர பகவான் மிகவும் துல்லியமாய் உங்களுக்கு யோகத்தை தர அக்டோபர் மாதத்தில் ஆயத்தமாகிவிட்டார். இந்த ராசியில் விசாகம் நட்சத்திரமும் சுவாதி நட்சத்திரமும் சித்திரை நட்சத்திரமும் இருக்கின்றன. அந்த வகையில் இவர்கள் துல்லியமான நிபுண யோகம் பெற்றவர்களாகவும் கடைக்கண் பார்வை காட்டும் ராஜயோகம் பெற்றவர்களாகவும் நீதிமான்களாகவும் தராசியை நிலைநிறுத்தி வழிவகுக்கும் ராஜயோகம் பெற்றவர்களாய் இருக்கின்றார்கள் நீதி கரத்தில். இவர்களுக்கு இந்த அக்டோபர் ஒன்று இன்று புதன்கிழமை வரும் புதன் பெயர்ச்சி இப்போ ஒன்பது பன்னெண்டு கூடிய புதன் பகவான் ராசியிலே வருகிறார். இந்த ராசியிலே வந்து இவர்கள் ராசியை செவ்வாயும் இந்த புதனும் சேர்ந்து இந்த ராசியை வலிமையுள்ளவராக்குகின்றார். ஏழாம் இடத்தை பார்ப்பதனால் மனைவெளி ஆதாயங்களும் நல்ல கூட்டாளியின் ஒத்துழைப்பும் இந்த காலகட்டம் கடந்து நல்ல நிபுண யோகத்தினால் மிகப்பெரிய தனக்கார யோகத்தினால் மண்வழி யோகத்தினால் இந்த ராசிக்காரர்கள் அக்டோபருக்குள் ஆதாயம் பல மண்வழியில அதிகம் அடைய போகிறாங்க. உங்கள் ராசிக்கு ராசிநாதனாயிருக்கும் சுக்கிர பகவானும் எட்டுக்குரிய சுக்கிர பகவானும் இந்த அக்டோபர் பத்தில் பன்னிரெண்டாம் வீட்டில் நீச்சம் பெற்று விபரீத ராஜயோகம் அடைய போகின்றார். விபரீத ராஜயோகம் அடைந்து ஆறு கூடிய மங்கள சனியை இவர்கள் இந்த சுக்கிர பகவான் பார்க்கும்போது அதீத தனயோகத்தை இந்த சுக்கிர பகவான் பார்வையினால் சனி பகவான் இவர்களுக்கு அள்ளி கொடுக்க வல்லமை பெற்றவராய் இருக்கின்றார். எதிர் குறைந்த முயற்சியில் இறந்த லாபத்தை கொடுக்கக்கூடிய நேர வளர்ச்சியையும் மிகப்பெரிய தனயோகத்தையும் இந்த அக்டோபருக்குள் சனி பகவான் இவர்கள் வாழ்க்கையில் கொடுக்க ஆயத்தமாகிவிட்டார். இது நிதர்சனமான உண்மை. மேலும் உங்கள் ராசிக்கு லாபம் என்று சொல்லக்கூடிய சூரிய பகவான் பன்னிரெண்டாம் வீட்டில் இந்த பதினஞ்சாம் தேதி வரை இருப்பார். பதினஞ்சாம் தேதி பிறகு அக்டோபர் பதினாறாம் தேதி உங்கள் ராசியிலே வந்து சூரியனும் செவ்வாயும் ஏழாம் இடத்தை பார்ப்பொழுது இன்னும் நீங்கள் சுறுசுறுப்புள்ளவராகவும் காரிய செயல் ஆற்றுபவர்களாகவும் மிகப்பெரிய தன்னம்பிக்கை மிகுந்த சாதுரியம் பெற்றவர்களாகவும் முடியாத காரியத்தை இந்த காலத்தை சேர்ந்து மிகப்பெரிய தன்னம்பிக்கை மிகுந்தவர்களாக இந்த அக்டோபருக்குள் இந்த துலாம் ராசிக்காரர்கள் வலம் வர போகிறாங்க. உங்கள் எட்டாம் தேதி வரும் உங்கள் ராசிக்கு மூன்றுக்கும் ஆடக்கூடிய முயற்சிஸ்தானாதிபதி ரணருண ரோகஸ்தானாதிபதி என்றழைக்கும் குரு பகவானே பத்தாம் இடத்தில் குருவின் அதிசாரத்தில் அதி உச்சமடைந்து எண்பத்தி நாலு நாட்கள் உங்கள் ராசியிலே பத்தாம் வீட்டிலே பவனி வலம் பரப்புகிறார். இந்த பத்தில் இருந்த அச்ச உச்ச குரு தனவீட்டை பார்ப்பா தனம் பெருகும், பணம் பெருகும். இந்த அக்டோபருக்குள் உங்களுக்கு நினைத்த காரியங்கள் நினைத்தது ஒன்றாக இருந்தால் நடப்பது பத்து நல்ல விஷயங்கள் நடக்க ஆரம்பிக்கும். இந்த குருவின் பார்வை தனவீட்டுக்கு கிடைப்பதால். அதே குருவின் பார்வை உங்கள் ராசிக்கு நான்கு என்று சொல்லக்கூடிய நான்காம் வீட்டை மகர ராசியை பார்க்கும் பொழுது வாகன வழி யோகமும் வீடுமனை ஸ்திரச்சொத்து யோகமும் புதிய வீடு வாங்கக்கூடிய நேரமும் பழையபடி பழுது பார்க்கக்கூடிய வீடுகளுக்காக சுப செலவு கூடிய வாகனத்துக்கும் சுப செலவு சொல்லக்கூடிய செலவுகள் இந்த காலகட்டங்களில் ஏற்படுத்திக் கொண்டே இருக்கும். இந்த அக்டோபர் முப்பதுக்குள் அவருடைய ஒன்பதாவது விசேஷ பார்வை பத்தில் உள்ள குரு பகவான் எட்டாம் ஆறாம் வீட்டை பார்க்கும் பொழுது ஆறில் உள்ள சனியினால் ஆதாயம் பல கிடைக்க போகிறார். ரண ருண ரோகஸ்தான சனி உங்களுக்கு ஆதாயத்தை கொடுத்து உங்களுக்கு மிகப்பெரிய ஆதாயத்தை தர ஆயத்தமாகிவிட்டார் இந்த யோகாதிபதியாக இருக்கும் பானுமைந்தன் சனீஸ்வர பகவான். உங்கள் ராசிக்கு ஆறில் ராகு, பன்னிரெண்டில் கேது, ஐந்தில் ராகு, பன்னெண்டு பதினொன்று பதினொன்னில் கேது என்ற விதியின்படி மிகப்பெரிய ராஜயோகத்தை இந்த குதூகல கும்பராகு உங்களுக்கு தந்த வண்ணம் இருக்கின்றார். இன்னும் அக்டோபர் மாதத்திலும் இன்னும் அதிகம் ஆயாத ஆதாயத்தை தரக்கூடிய நேரத்தில் ராகு பகவானும் பதினொன்றுல கேது பகவானும் இருந்து உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய தென்னவன் யோகமும் மிகப்பெரிய மன்னவன் யோகமும் மாலை மரியாதை தரக்கூடிய சூப்பர் ஸ்டார் தனயோகத்தையும் இந்த காலகட்டத்தில் இந்த துலாம் ராசிக்காரர்கள் பெற போகிறாங்க. இந்த காலகட்டங்களில் இனி முடிந்தால் இந்த அக்டோபருக்குள் அருகில் உள்ள லட்சுமி நரசிம்மர் ஆலயம் சென்று அறுபத்தி ஆறு எலுமிச்சம்பழ மாலை சாத்தி ஓம் லட்சுமி நரசிம்மா போற்றி என்று லட்சுமி நரசிம்ம நீங்கள் மனதார துதித்து வரலாம். மேலும் அவருக்கு இனிப்பு பாதங்கள் வழிபட்டு நீங்கள் படைத்து அவரை நோக்கி மனமருகி வழிபட்டு வரும்பொழுது யோகங்கள் பல கிடைத்து தடைகள் பல விலகி வாழ்வில் கிடைக்கக்கூடிய அனைத்து சௌபாக்கியங்களையும் இந்த அக்டோபருக்குள் கிடைத்து மிகப்பெரிய குபேர துல்லிய ராஜயோகத்தை பெற்று பலருக்கு சாதகமாய் மிகப்பெரிய கடன் வழக்கு வம்பு கோர்ட்டு கேஸில் விழுந்து மிகப்பெரிய சாதன சக்கரவர்த்தியாக மிகப்பெரிய குபேர துல்லிய ராஜயோகம் பெற்று குபேரனாய் வருவது இந்த காலகட்டங்களில் இந்த துலாம் ராசிக்காரர்கள் உண்மை உண்மை உண்மை.